Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி சொரக்காய் தோல் வச்சுட்டு ஒரு சட்னி செய்யலாம். இது சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா சொரக்காயோட தோல் சேர்த்துட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, நாலு பச்சை மிளகாய், நாலு பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுடலாம். அப்பப்போ மூடி எடுத்து பார்த்துட்டு கலந்து விடுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். இப்போ ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற அந்த எள்ளு கூட வதக்கி வச்சுருந்த சொரக்காய் தோலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த சட்னியில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ண நம்மளோட சொரக்காய் தோல் சட்னி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.